என் அன்புள்ள Alpha சித்தர்களே, Srimatha விஜயலட்சுமி பந்தையன் பேசுகிறேன். Alpha தியானம் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை அறிவேன். உங்களில் பலர் மன நிம்மதியும் பேரானந்தம் தரும் தியானங்களையும் அனுபவித்து வருவதையும் நான் அறிவேன். அத்துடன் உங்களது பல லட்சியங்கள் நிறைவேறுவதையும் மகிழ்ச்சியுடன் கண்டு வருகிறேன். இன்று நம் முன்னால் மிகப்பெரிய விதத்தில் தலை தூக்கி நிற்கும் ஒரு பிரச்சனைக்காக நாம் அனைவரும் இணைந்து தியானம் செய்வோம். ஆம், இந்த கோடை காலத்தில் நம்மை எதிர்நோக்கும் வறட்சியை பற்றித்தான் சொல்கிறேன். சுட்டெரிக்கும் வெயிலை நாம் உணர ஆரம்பித்து விட்டோம். குடி தண்ணீர் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த நிலையை மாற்றக்கூடிய ஒரே விஷயம் நமது தியானம்தான். Alpha Mind Power மூலமாக நம் வாழ்க்கையில் எத்தனையோ சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து இருக்கிறோம். இன்று நமது மாநிலத்திற்கும் நாட்டிற்கும் இதை செய்வோம். என்னுடன் இந்த தியானத்தில் இணையுங்கள். நாம் தியானத்தில் மழையையும் எங்கும் பசுமையையும் காண்போம். உங்கள் நண்பர்களையும் உங்களுடன் சேர்த்து கொள்ளுங்கள். அவர்கள் Alpha சித்தர்களாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இது பொது நன்மைக்கான தியானம். அனைவரும் கலந்து கொள்ளலாம். சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இரு கைகளிலும் Alpha முத்திரை அல்லது தியான முத்திரை. ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். நிதானமாக ஆழமாக தொடர்ந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் மூச்சு சீராக சௌகரியமாக இருக்கட்டும். உங்கள் கவனம் மூச்சு காற்றின் மீதே இருக்கட்டும். தொடர்ந்து அதே நிதானமான மூச்சு. ஒவ்வொரு முறையும் மூச்சை வெளிவிடும் பொழுது உங்கள் உடலில் உள்ள இறுக்கங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல வெளியேறுவதை உணருங்கள். இறுக்கங்கள் தளர்ந்து நீங்கள் அமைதியாக இருப்பதை உணருங்கள். உங்கள் உடல் முழுவதும் தலையிலிருந்து கால் வரை மிகவும் நிம்மதியாக இருப்பதை உணருங்கள். அமைதி, அமைதி, அமைதி. உங்கள் உடல் முழுவதும் இப்பொழுது நிம்மதியாக இருக்கிறது. அடுத்து உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் மனம் இப்பொழுது மிகவும் நிம்மதியாக, அமைதியாக இருக்கிறது. உங்கள் மூச்சு தொடர்ந்து மிகவும் நிதானமாகவும் சீராகவும் இருக்கட்டும். அமைதி, அமைதி, அமைதி. நீங்கள் இப்பொழுது மிகவும் நிம்மதியாக இருக்கிறீர்கள். உங்கள் உடலும் மனமும் மிகவும் அமைதியாக, சாந்தமாக இருக்கின்றன. நீங்கள் இப்பொழுது Alpha நிலையில் இருக்கிறீர்கள். தொடர்ந்து அதே நிதானமான சீரான மூச்சு. இன்னும் சற்று ஆழ்ந்த Alpha நிலைக்கு செல்கிறீர்கள். ஆழ்ந்த நிலை. உங்கள் ஆழ்மனம் திறந்திருக்கும் நேரம் இது. இப்பொழுது உங்கள் கவனம் பஞ்சபூதங்களின் மீது இருக்கட்டும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த மனித உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. இப்பொழுது நீர் என்ற பஞ்சபூதத்தின் மீது கவனத்தை பதியுங்கள். கோடை வெயில் உங்களை சுற்றி வெப்பத்தை அதிகப்படுத்தும் அதே சமயம் கடலிலிருந்து நீர் ஆவியாகி மேலெழுவதை காணுங்கள். மேகங்கள் உருவாகின்றன. கருத்த மேகங்கள் வானில் கூடுகின்றன. கருமேகங்கள் எங்கும் நிறைகின்றன. காற்று வீசுகிறது. மேகத்தை மெல்ல அசையச் செய்கிறது. அந்த கருத்த மேகங்கள் மெல்ல அசைகின்றன. மிக அழுத்தமான மேகங்கள் மிக மிக மெதுவாக அசைவதை காண்கிறீர்கள்.
இப்பொழுது அந்த மேகங்கள் நீர்த்து விடுவதை காணுங்கள். மழை துளிகள் உருவாகின்றன. அந்த துளிகள் பூமியில் விழுகின்றன. மழை துளிகளின் ஒலியை கேளுங்கள். மண் வாசத்தை உணருங்கள். சற்று நிமிர்ந்து வானை நோக்குகிறீர்கள். அந்த மழை துளிகள் வேக வேகமாக பாய்ந்து வருவதை காணுங்கள். பூமியை தொட்டு சிதறுகின்றன. வேகம் அதிகரிக்கின்றது. கனமழை பெய்கிறது. சூடு தணிந்து மெல்ல குளிர்ந்த நிலை ஏற்படுகிறது. உங்களை சுற்றிலும் மழையின் ஈரத்தை உணர்கிறீர்கள். மழை பூமியின் மீது விழுவதை உணருங்கள். அந்த சேர்க்கை, இரண்டு பஞ்சபூதங்களின் சேர்க்கையை உணருங்கள். பூமி அந்த மழை நீரை வரவேற்பதை காணுங்கள். மழை நீர் பூமியை சந்திக்க வேகத்துடன் பொழிகின்றது. என்ன ஒரு அழகான காட்சி! என்ன ஒரு அற்புத நறுமணம்! ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுங்கள். அந்த நறுமணத்தை உணருங்கள். நீங்கள் ஒரு குழந்தையைப் போல் உணர்கிறீர்கள். மழையில் நடக்கிறீர்கள். மழையில் நடனமாடுகிறீர்கள். அந்த மழை துளிகள் உங்கள் மீது விழுவதை உணருங்கள். அவற்றின் குளிர்ச்சியை உணருங்கள். இது ஒரு அற்புதமான ஆனந்தம், ஒரு குளிர்ந்த அனுபவம். மழை தொடர்ந்து பொழியட்டும். அந்த மழை நீர் பூமியின் மீது விழுந்து அங்குள்ள சிறிய இடுக்குகளையும் நிறைப்பதை பாருங்கள். பூமி இந்த மழை நீரை அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. பூமியின் திருப்தியை உணருங்கள். பூமியை முழுவதும் நனைத்த பின் மழை நீர் பூமியின் மீது வெள்ளமாக ஓடுகிறது. நதிகளில் நீர் நிறைந்து ஓடுகிறது. சின்ன சின்ன இலைகள் மெல்ல தலை தூக்குகின்றன. அவற்றுக்கு புத்துயிர் கிடைத்துவிட்டது. பூமிக்கு அடியிலும் உயிர் அசைவதை உணருங்கள். காய்ந்து விட்ட விதைகளில் உயிர் துளிர்க்கிறது. சிறிய புழுக்கள் கூட உயிர் பெற்று அசைகின்றன. எத்தனை விதமான உயிர்கள்! அத்தனைக்கும் தேவை இந்த மழைதான். அத்தனையும் மீண்டும் உயிர் பெற்று விட்டன, அசைகின்றன.
நகரங்களில் மழை பெய்கிறது. அவற்றை குளிர்விக்கட்டும். அத்தனை கட்டடங்களையும் குளிர்விக்கட்டும். காற்று கூட சுவாசிக்க சற்று சௌகரியமாக இருக்கிறது. அனைவரையும் இந்த மழை குளிர்விக்கட்டும். மழை நீர் சேகரிக்கும் நிலைகளில் மழை பெய்கிறது. அவை முற்றிலும் நிரம்பி விடட்டும். மக்களுக்கு போதுமான அளவு குடிநீர் தரட்டும். காடுகளில் மழை பெய்கிறது. அங்குள்ள குளங்களையும் சிறிய ஓடைகளையும் நிரப்பட்டும். அங்குள்ள விலங்குகளுக்கு போதிய குடி தண்ணீர் கிடைக்கச் செய்யட்டும். எங்கும் மழை பெய்கிறது. புதிய உயிரை துளிர்க்கச் செய்கிறது. செடிகள் மிக நன்றாக வளர்கின்றன. பயிர்கள் செழித்து வளர்கின்றன. வயல்களில் எங்கும் பசுமையை காண முடிகிறது. செடி கொடிகளுக்கும் பயிர்களுக்கும் போதுமான அளவுக்கு நீர் இருக்கிறது. மழை பெய்ய பெய்ய காற்றில் இருக்கும் தூசிகளை எல்லாம் கரைத்து விடுகிறது. காற்று இப்பொழுது மிக சுத்தமாக இருக்கிறது. அந்த சுத்தமான காற்றை சுவாசிக்கிறீர்கள். ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். இந்த பரிசுத்தமான காற்று உங்கள் சுவாச பையை நிரப்பட்டும். பஞ்சபூதங்களும் உங்கள் குரலுக்கு செவி சாய்த்து விட்டன. அவை ஒன்றாக இணைந்து இப்பொழுது செயல்படுகின்றன. உங்கள் வேண்டுகோளை நிறைவேற்றுகின்றன. மழை பொழியட்டும், நன்றாக பொழியட்டும். மழை நீர் தனது இயற்கையான பாதைகளில் அமைதியாக ஓடட்டும். நம்மை பரிசுத்தமாக்கட்டும். இவ்வுலகை தூய்மைப்படுத்தட்டும். நமக்கு நிறைவை அளிக்கட்டும். நம்மை மன நிறைவுடன் மகிழ்வுடன் வாழச் செய்யட்டும். மழை தெய்வங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உங்கள் குரலை கேட்டுவிட்டார்கள். அவர்களின் தூதர்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பஞ்சபூதங்களும் இணைந்து செயல்படுகின்றன. நமக்கு தேவையான மழையை தருகின்றன. நமக்கு தேவையான நீரை தருகின்றன. உயிர் கொடுக்கும் நீரை தருகின்றன. பஞ்சபூதங்களுக்கு நன்றி. பிரபஞ்சத்துக்கு நன்றி. இயற்கையின் சக்திகளுக்கு நன்றி. இந்த அற்புத மழைக்கு நன்றி. இந்த பிரபஞ்சம்தான் நமக்கு எதையும் கொடுக்க வல்லது. நமக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே கொடுக்கின்றது.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. மெல்ல தியானத்தை நிறைவு செய்யுங்கள். உங்கள் கவனத்தை மீண்டும் இந்த அறைக்கு கொண்டு வாருங்கள். நிதானமாக கண்களை திறந்து கொள்ளுங்கள்.